ஹாய் நண்பர்களே, மண்டபம் மீனவன். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் மண்டபத்துலேருந்து ஒரு ஃபைபர் படகு எடுத்துகிட்டு போய் பாம்பன் பாலத்தை ஃபுல்லாக வீடியோ எடுக்க போகிறோம். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதாவது கடல் வழியே போய் நம்ம எடுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரெடி பண்ணியாச்சு நண்பர்களே. இதான் ஃபைபர் படகு பார்த்துக்கிறோங்க. இதான் இன்ஜினு, யமஹா இன்ஜினு 9.9 இதுக்கு நம்பர் சொல்லுவாங்க. ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சின்ன இன்ஜின் தான் பார்த்துக்கிறோங்க. அதுக்குள்ளே கியர் இருக்குது, எல்லாமே அதிலே இருக்குது. ஆங்கர் தூக்கியாச்சு நண்பர்களே, கிளம்பியாச்சு. நம்ம ஊர் மண்டபத்துலேருந்து, அதாவது மேற்கு தெருவிலேருந்து தான் நம்ம இப்போ கிளம்புறோம். நம்ம இப்போ எப்படியும் அங்கே போய் சேர்றதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆயிரும் நண்பர்களே. ஏன்னா கடல் வழியே போகிறதுனால எப்படியுமே லேட்டாக தான் ஆகும். அதே நம்ம ரோட்டில் போகிறதா இருந்தால் சீக்கிரம் போயிடலாம். எந்த ஒரு இடத்துக்கு நம்ம கடல் பயணம் செஞ்சாலும் அது போகிறதுக்கு எப்படியுமே லேட்டாக தான் ஆகும். ஏன்னா நம்ம வந்து ஸ்லோவாக தான் போவோம். இப்போ ரோட்டில் வந்து பைக்கு 40-50 ஸ்பீடில் போயிடும். அதே கடலில் வந்து போட்டு வந்து 9 இல்லை 10 இந்த மாதிரி தான் ஸ்பீடு போவோம். கிளம்பியாச்சு நண்பர்களே, மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம இப்போ கரெக்டாக எதுக்கு நேரம் போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மண்டபம் ஆத்துவான்னு சொல்லுவாங்க, அதுக்கு நேரம் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த ரெண்டு ரெட் கலர் போயா இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஆத்துவா. அதுக்கெலாம் தான் நம்ம போகிறதுக்கும் வாரதுக்கும் பயன்படுத்தக்கூடிய வழி, ஒரு வழின்னு கூட சொல்லலாம். அந்த வழியாக தான் நம்ம போக முடியும், வர முடியும். அதாவது வெளியே போகிறாங்க தான். ஏன்டா வேறு எங்கிட்டுமே நம்ம போக முடியாது வெளியே போகிறதுக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, சுற்றி பாறாக இருக்குது. இந்த இடத்துல மட்டும், இந்த போயா போட்டிருக்க இடத்துல மட்டும் பார் இருக்காது. அதனால் விசைப்படகாக இருக்கட்டும், நாட்டுப்படகாக இருக்கட்டும், இந்த வழியாக தான் போகவும் ஒரு வழி தான், வர்றதுக்கும் ஒரு வழி தான். அதனால தான் இந்த மாதிரி ரெட் கலரில் போயா போட்டு சிக்னல் வச்சுருக்காங்க. ஏன்னா வேறு எங்கிட்டாவது போயிருந்தா பார்லையாவது எதுலையாவது போட்டு வந்து ஏறினேன், பெரிய செலவாயிரும். அப்புறம் போட்டு கூட திடீர்னு வராமல் கூட போயிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக பாறாக தான் இருக்குது. நம்ம இப்போ பார் மேலே தான் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து ஒரு ஃபைபர் போட்டில் போயிட்டுருக்கோம். அதனால் நம்ம பயப்படாமல் பாருக்கு மேலே போகலாம். ஆனால் நம்ம விசைப்படகு, இந்த நாட்டு படகுலாம் போயிட்டோம்னா இந்த மாதிரிலாம் போக முடியாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பாறையில் உட்காந்துரும். இது வந்து ரொம்ப மிதக்கக்கூடியது, அதாவது தண்ணிக்கு மேலே மிதக்கும், தண்ணிக்கு உள்ளெல்லாம் அந்தளவுக்கு போகாது. அதாவது விசைப்படகு நாட்டு படகாக இருந்தால் தண்ணிக்குள்ளே ரொம்ப போகும். அதனால் பார்க்கில் உட்கார்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் விலங்க தான் போவாங்க, அதாவது ஆழத்தில் தான் போவாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இப்போ மண்டபத்தை வந்து தாண்டிட்டோம். மண்டபத்தை தாண்டி இப்போ எதுக்கு நேரம் போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, காந்தி நகருக்கு நேரம் போயிட்டுருக்கோம் நண்பர்கள் நம்ம. ஆனால் நம்ம கரையிருந்து விலங்கிருந்து பார்க்கும்போது எப்படின்னா நம்ம பாலத்துக்கு நேரம் போயிட்டுருக்க மாதிரி தெரியும். அப்படிலாம் இல்லை, நம்ம கரெக்டாக வந்து அது காந்தி நகருக்கு மேலே போயிட்டுருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாக பாறாக தான் இருக்குது. பாறைக்கு மேலே தான் நம்ம போயிட்டுருக்கோம். எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்கள். கடல் கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறாக இருக்குன்னு பாருங்கள், ஒவ்வொரு பாறையோட சைஸு. இதில் எல்லாம் நாட்டு படகு விசைப்படகுலாம் உட்காந்துருச்சுன்னா வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. அதாவது இதில் ஏறிட்டா ஒரு வழியாக வந்தாச்சு நண்பர்களே. இதான் பாலம் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, பார்த்துக்கிறங்க. இதான் நண்பர்களே ஜிபிஎஸ்ஸு. இது கை ஜிபிஎஸ். இதை வந்து பெரும்பாலும் நாட்டு படகுலாம் பயன்படுத்துவாங்க. நாட்டு படகு, இந்த ஃபைபர் படகு இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. இதுக்கு வந்து பெரிய பேட்ரி, இந்த இன்வெர்ட்ரு எதுவுமே தேவையில்லை. ரெண்டே ரெண்டு டியூராசெல் பேட்ரி போதும். அதாவது AA size battery இருந்தால் போதும் நண்பர்களே. அதை வச்சு நம்ம செயல்படுத்தலாம். நம்ம எவ்வளோ ஆழத்தில் போயிட்டுருக்கோம்னு பாருங்கள். ஆனால் எல்லோரும் நினைப்பீங்க ரொம்ப ஆழமாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் எல்லாம் நண்பர்களே எல்லாமே பாறை தான். நீங்கள் இப்போ கடலில் இறங்குனீங்கன்னா உங்களோட கழுத்துக்கு தான் இருக்கும் தண்ணி அளவு, அதுக்கு மேலெலாம் இருக்காது. ஏன்னா ஃபுல்லாமே பாறையாக இருக்கும், இன்னொன்று மேடாக இருக்கும், பள்ளம் மேடுமாக இருக்கும். அதனால் நாங்கள் கொஞ்சம் ஆழத்தில் ஏறி ஓட்டியிருக்கோம். கரையெல்லாம் நம்ம போக முடியாது. கரையை போகிறா இருந்தால் நம்ம வந்து வல்லம் வந்து உட்காந்துரும். அதனால் கரையெல்லாம் போக மாட்டோம், ஆழத்துலாம் போவோம். ஒரு வழியாக பாம்பன் பாலத்துக்கு வந்தாச்சு நண்பர்களே. அதாவது பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்தாச்சு. வாங்க அப்படியே நம்ம சென்ட்ரு பாலம் வர போய் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வருவோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுக்க போகிறோம் நண்பர்களே. அவங்க என்னென்ன வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு உணவுலாம் எப்படி போகுது, தண்ணி எப்படி போகுது, சாப்பாடெலாம் எப்படி போகுது, எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாம்பன் பாலம் கடல்லேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் வந்து மேம்பாலத்துலேருந்து பார்த்துருப்பீங்க, அதாவது பஸ் பாலத்துலேருந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி கடல்லேருந்து பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியலை. பார்த்துருந்தா கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருங்க நண்பர்களே இந்த வீடியோவை. நீங்கள் நினைக்கலாம் என்னடா இவன் போய் சும்மா எடுத்திருக்கான். ஆனால் வெயில் சரியான வெயில் நண்பர்களே. உங்களுக்கு சும்மா தரையில் இருக்கும்போதே வெயில் எப்படி இருக்குங்க, ஆனால் கடல் மேலே இருக்கும்போது எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நம்ம மண்டபத்துலேருந்து இங்கே பாம்பன் பாலம் வர்றதுக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிலோமீட்டர் வழியாக பார்த்தீங்கன்னா, அதாவது ரோட்டில் போகிறீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வரும், அதாவது சென்ட்ரு பாலத்துக்கு. அதே நீங்கள் நம்ம வந்து இப்போ விசைப்படகு இல்லை நாட்டு படகுல போகிறா இருந்தால் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 4 நாட்டிக்கல் வரும் நண்பர்களே. அதாவது நீங்கள் 7 கிலோமீட்டரை ரோட்டில் போகிறா இருந்தால் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வரும் நண்பர்களே, அவ்வளோதான் வரும். அதே நம்ம வந்து கடல் வழியாக அந்த 4 நாட்டிக்கலுக்கு போகிறதா இருந்தால் எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துலேருந்து 40 நிமிஷம் வரை ஆகும் நண்பர்களே. அதாவது 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் ஆகும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜிபிஎஸ் ஸ்பீடு தான், ஜிபிஎஸ் ஸ்பீடு கணக்கு தான். 7 இல்லை 8 இந்த மாதிரி தான் ஸ்பீடு போகும். நம்ம ரோட்டில் போகிறதா இருந்தால் கிலோமீட்டர் கணக்கு பண்ணுவோம். அதே நம்ம கடலில் பயணம் செய்கிறதா இருந்தால் நாட்டிக்கல் கணக்கு தான் பண்ணுவோம். அந்த கணக்கெலாம் நம்ம இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு வழியாக வந்தாச்சு நண்பர்களே, சென்ட்ரு பாலம் கிட்ட வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் பாம்பன் பாலம் பார்க்குறதுக்கு. இந்த இந்தியாவே இதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கு, எப்படா அந்த பாம்பன் பாலத்தை திறப்பாங்க, எல்லோரும் எப்போ நம்ம வந்து ரயிலில் அதாவது ட்ரெயினில் போய் நம்ம எப்போ ராமேஸ்வரத்தை பார்க்கலாம். இந்த பாலத்தை பார்க்குறதுக்கு தான் எத்தனையோ பேர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா இந்தியாவிலேயே முதல்ல செங்குத்து தூக்கு பாலம் கட்டப்படுறது நம்ம ராமேஸ்வரம் பாம்பனில் தான், பாம்பன் பாலம் தான். அதனால் எல்லோரும் இதை வந்து பார்க்குறதுக்கு ஆர்வமாக வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. சுற்றுலா பயணிகள் இதனாலேயே அதிகமாக விருப்பப்பட்டு நம்ம ராமேஸ்வரம் பாம்பன் சைடெலாம் வர்றாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு. அதே நான் வந்து கடலில் போய் பார்க்க போகிறோம் நண்பர்கள். நம்ம இப்போ எல்லோரும் வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிட்ட வந்தாச்சு ஒரு வழியாக. வர்றதுக்கு எப்படியும் ஒரு 40 நிமிஷம் ஆயிடுச்சு நண்பர்களே. நம்ம ஸ்பீடு வச்சு வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இதே ஸ்லோவில் வந்திருந்தால் எப்படியும் 1 மணி நேரம் ஆயிருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சென்டரில் இருக்கிற இந்த தூக்கு பாலத்தோட வெயிட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 550 டன் சொல்கிறாங்க. பெரிய சேலஞ்சே தான். எப்படி இந்த 550 டன்னை வந்து லிஃப்ட் பண்ணி அதை தூக்கிட்டு திரும்ப இறக்குறது எவ்வளோ கஷ்டம்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு டன் 2 டன்னை தூக்குறது ரொம்ப கஷ்டம். நம்ம எவ்வளோ யோசிக்கிறோம், ஒரு டன் 2 டன் பொருளை தூக்குறதுக்கு நம்ம ரொம்ப யோசிக்கிறோம். அதே இது 550 டன்னு ஒரு இன்ஜினியர்ஸ்லாம் எவ்வளோ யோசிச்சிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். அதுக்கு ஒரு தொழிலாளர்கள் ஒவ்வொரு தொழிலாளர்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். 24 ஹவர்ஸும் வேலை நிற்காமல் நடந்துக்கிட்டு தான் நண்பர்கள் இருக்குது. நடுவில் ஒரு 3 தூணு மாதிரி போட்டிருக்காங்க. அது எதுக்கு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விசைப்படகு இந்த நாட்டு படகுலாம் போகக்கூடாதுக்காக இந்த 3 தூணு அமைச்சிருக்காங்க. ஏன்னா போய் முட்டி ஏதாவது சேதாரம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பெரிய இஷ்யூ ஆயிரும். அதனால் விசைப்படகு நாட்டுப்படகு யாரும் இதை வந்து கடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த மாதிரி தூணு போட்டிருக்காங்க, வேறு எதுக்காகவும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்க, அந்த வெயிலுக்குள்ளேயும் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, நிற்கவே இல்லை வேலை. பாருங்கள் நண்பர்களே, வாகனங்கள் வந்ததும் போனதுமாக தான் இருக்குது இந்த பாம்பன் பிரிட்ஜை பார்க்குறதுக்கு.
ஸ்லோல போங்க.
வேலையும் இதுவரை நின்றதில்லை நண்பர்களே. ஏன்டா அக்டோபர் 2 வந்து திறக்கிறதா சொல்லியிருக்காங்க பாம்பன் பாலத்தை. அதனால் அதுக்குள்ளே வந்து முடிச்சிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளாம் எல்லாம் நினப்போம், அதான் சென்ட்ரு ஃப்ரிட்ஜை கொண்டு வந்து வச்சுட்டாங்களே, வேலை முடிஞ்சிருச்சே சீக்கிரம் திறக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு வச்சதுக்கப்புறமே வச்சு ஒரு 10 நாள் ஆச்சு, அதுக்கப்புறமே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் 2 மாதம் ஆகும் போல் எப்படியும் இந்த வேலையெல்லாம் முடிகிறதுக்கு. பாருங்கள் நண்பர்களே, கீழே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாமே ஸ்டீலு இரும்புலாம் நண்பர்களே இப்போ செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதான் பழைய பாம்பன் பாலம் பார்த்துக்கிறங்க. இது கீழே போய் பார்த்துருக்கோம் நண்பர்களே. ரொம்பவும் சிரமப்பட்டு எடுத்திருக்கோம் அந்த வீடியோவை. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம MANDAPAM MEENAVAN சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து வரும். ஏன் இதை இவ்வளோ சிரமப்பட்டு எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் உங்களுக்காக தான், நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி தான் எடுத்திருக்கோம், வேறு எதுக்காகவும் இல்லை. இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டுப்படகு மூலமாக தான் நண்பர்களே வருது. அதாவது சாப்பாடு, தண்ணி எல்லாமே ஒரு நாட்டுப்படகு மூலமாக தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஏன்டா அவ்வளோ தூரம் நடந்து வர முடியாது, நம்ம மேலேருந்து இறக்க முடியாது. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா கடல் வழியாக தான் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஒரு நாட்டுப்படகு போகுது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த நாட்டுப்படகு மூலமாக தான் எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. எந்த ஒரு பொருள் தேவையாக இருந்தாலும், நம்ம இப்போ கரைக்கு ஆள் போகிறதா இருந்தாலும், திரும்ப பாலத்துக்கு வர்றதா இருந்தாலும் அந்த நாட்டுப்படகு, அந்த கருப்பு கலரில் உள்ள நாட்டுப்படகுலாம் நண்பர்களே வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்குறதா இருந்தால் நம்ம MANDAPAM MEENAVAN சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி கடல் சம்மந்தப்பட்ட தகவலெலாம் தெரியணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்படிப்பட்ட வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோலாம் எடுக்க முடிஞ்சால் முயற்சி செஞ்சு எடுத்து பார்க்குறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க நண்பர்களே. பாருங்கள் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்கள் நண்பர்களே. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.